இறைவனிடத்தை நாம் என்ன கேட்க வேண்டும்? வேண்டுதல் செய்ய வேண்டும், விண்ணப்பம் செய்ய வேண்டும். நாம் இறைவன்கிட்ட என்ன பண்ணோம்? வேண்டுதல், விண்ணப்பம், முறையீடு, இது மூன்று ரொம்ப முக்கியம். வேண்டுதல் என்பது ஒன்று, முறையீடு என்பது ஒன்று, இல்லையா? இதையெல்லாம் நாம் இறைவனிடத்திலே கேட்டு நம்முடைய குறைகளை சொல்லி இறைவனிடத்திலே நாம் முறையிடுவதற்கு பேர், அதுக்கு முறையீடு. அகவலிலே ரகசியங்கள் இருக்கிறது, அனுபவம். அது வள்ளலாருக்கும் இறைவனுக்கும் நடந்த அப அனுபவமும் இறைவன் வள்ளலாரு கொடுத்த ஆற்றல்களும் நிறைந்ததுதான் அகவல். அதை படிப்பதனால் ஒன்றும் குற்றமில்லை. நாம் சராசரி மனிதர்கள் வேண்டுதல், விண்ணப்பம், முறையீடு, அதுக்குன்னு தனியா பகுதிகளை வள்ளலார் எழுதி வச்சிருக்கார். வேண்டுதல், விண்ணப்பம், முறையீடுன்னு பேர் அதுக்கு. இந்த மூன்று பகுதிகளும் ஆறாம் திருமுறையிலே தலைப்பிலே கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை படிக்கின்ற பொழுது கண்களிலே நீர் வரும். நீங்கள் இறைவனை வேண்டுகின்ற பொழுது எப்படி வேண்ட வேண்டும்? அழ வேண்டும். ஒரு தாயினிடத்திலே குழந்தை ஏதாவது கேட்டதா என்றால் என்ன செய்யும்? அழுது புலம்பி அதனுடைய காரியத்தை சாதித்துக் கொள்ளும். அதுபோல இறைவனிடத்திலே நீங்கள் அழுது புரண்டு அந்த கண்ணீர் உடம்பு முழுவதும் ஊற்றெடுத்து ஓட வேண்டும். ஏன் கண்ணீர் உடம்பு முழுவதும் ஊற்றெடுத்து ஓடணும்? உடம்பிலே இருக்கக்கூடிய கசடுகள் எல்லாம் வெளியே வர வேண்டும். அது எந்த வழியாக வரும்? கண்ணீர் வழியாகத்தான் வரும். அதனால்தான் ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து. உடம்பு நனையணுன்றார். உடம்பு எல்லா இடத்திலும் துவாரங்கள் இருக்கிறது. உடம்பு முழுவதும் நமக்கு துவாரங்கள் தான், துவாரம் இல்லாத இடமே இல்லை. ஒவ்வொரு மயிர்காலும் ஒரு துவாரம். நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் நம் பாடி. குளிர் வந்தா உள்ள வாங்கி கொடுக்குது, வெயில் வந்தாலும் வாங்கி கொடுக்குது. உள்ள உப்பசமாயிட்டா வேர்வையா வெளியே வருது, உள்ள குளிர்ச்சி ஆயிட்டா ரொம்ப நமக்கு குளிருது, வெளியே தாங்க முடியாது. அதுபோல உள்ளே இருப்பதை வாங்கி கொடுப்பதும், உள்ளே இருப்பது வெளியே தள்ளுவதும், வெளியே இருப்பதை உள்ளே வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தட் நம்ம பாடி. அதனால்தான் வள்ளல் பெருமான் சொல்லுவார், நீங்கள் சன்மாரிகளாக இருக்கக்கூடியவர்கள்.